என்பது இது புதிதல்ல. நாம் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாகி அந்த அடக்குமுறைகளை எல்லாம் சந்தித்து தான் நாம் இந்த இடத்திற்கு வந்திருக்கோம் என்பது நீங்கள் அறிந்த ஒன்று. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்காக இருக்கட்டும், அண்ணன் பூவை மூர்த்தியாராக இருக்கட்டும், இன்னும் நம்மை வழிநடத்தக்கூடிய முன்னணி தலைவர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்த விஷயம் அது காவல்துறையை எதிர்த்தாக, ஆதிக்கத்தை எதிர்த்தாக இருக்கட்டும், காவல்துறை எதிர்த்து உள்ள விஷயங்களாக இருக்கட்டும், அத்தனையும் நாம் எதிர்கொண்டு ஆக வேண்டும்.
சார் எல்லாம் முடிஞ்சு புரியுதா?
அப்பொழுதுதான் நம்முடைய மக்களை பாதுகாக்க முடியும் என்பதை கடந்த காலங்களிலே நமக்கு நம்முடைய தலைவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள், பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள்.
இருங்க.
ஆகையால் நாம் இப்படிப்பட்ட அடக்குமுறை என்பதை எல்லாம் கடந்த காலங்களிலே சந்தித்து தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரை இன்றைக்கு ஒரு தலித் தலைவர்கள், பட்டியலின தலைவர்கள் வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது அலுவலகத்தை எப்படி அணுகுவது என்பதையெல்லாம் கற்றுக் கொடுத்தார்கள். இதை ஆதிக்க சாதிக்காரர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுதான் இதற்கு காரணம். பேசிக்கா இங்கிருந்து தான் நாம பார்க்க வேண்டியிருக்கு. அண்ணனுடைய படுகொலைங்கிறது எதனால நடந்திருக்கு அப்படி என்று சொன்னால், இன்றைக்கு தலைநகர்ல வட சென்னையில ஒரு அசைக்க முடியாத சக்தியாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், அண்ணன் பூவை மூர்த்தியாருடைய வரலாறு தெரியும். அண்ணன் பூவை மூர்த்தியாரும் அப்படித்தான். வந்தால் நேர்மையாக திருட மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், மண்ணை திருட மாட்டான், மணலை திருட மாட்டான், கல்லை திருட மாட்டான், அரசாங்கத்தின் பணியை நேர்மையாக செய்வான். நீ படித்து அதிகாரத்திற்கு வா. அப்படி அதிகாரத்திற்கு வந்தால்தான் மற்ற சமூகத்திற்கும் அது பயன்படும்.
நீ பேர் கொடுத்தியா? கொடுக்கல.
ஏனென்றால் நீ தான் கள்ளம் இல்லாதவன், கபடம் இல்லாதவன்.
இந்த அவர் போட்டோம்.
அதற்காகத்தான் நீ கல்வி கற்க வேண்டும், நீ அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் சரி, பூவை மூர்த்தியார் அவர்களும் சரி தொடர்ந்து வலியுறுத்தியதனுடைய காரணம் அதுதான். நாம் அதிகாரத்துக்கு சென்றால்தான் மக்கள் பணி தெளிவாக இருக்கும் என்பதை வலியுறுத்துவதற்காக அவர்கள் கடந்த காலங்களில் சொன்னார்கள். நீங்கள் இன்றைக்கு ஒரு பதிவுகள்லாம் வந்திருக்கு, சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு.
போட்டா.
ஏன்னு கேட்டால் நாம் அரசியல் பயணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படி அரசியல் பயணத்தில் இருந்து கொண்டிருக்கிற பொழுது இன்றைக்கு என்னன்னு கேட்டா, எதனால இப்படியெல்லாம் ஒரு சம்பவங்கள் நடக்குது என்று சொன்னால், ஒரு தலைவர் அறிக்கை கொடுக்கிறார், நீங்கள் வந்து மற்றவர்களெல்லாம் பணத்தை வாங்கி கொண்டு பேரணி நடத்துகிறார்கள், அந்த பேரணிக்கு நீங்கள் போகக்கூடாது என்று மற்ற தலைவர்கள் அறிக்கை கொடுக்கிறார்கள். இதே பட்டியல் இனத்திற்கான தலைவர்களை அதை நம்ம உன்னிப்பா கவனிக்க வேண்டியிருக்குது. என்னன்னு கேட்டா தெளிவா சொல்லியிருக்கிறார் அண்ணன் போய் மூர்த்தியார் சொல்லியிருக்கிறார், யார் ஆள் காட்டுகிறானோ, யார் கலையாக முளைக்கிறானோ அவனெல்லாம் நாம் களை எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமூகம் என்பது ஒரு சரியான தலைவரை, ஒரு சரியான அரசியல் திசை வழியே செல்ல முடியும், அதிகாரத்தை நோக்கி செல்ல முடியும்.
ஆனால் இங்கு தலைவர்கள் என்ன சொல்லுகிறார் என்றால் சொன்னால், நான் அதில் கலந்து கொள்ள மாட்டேன் என்பது அவர்களுடைய தனிப்பட்ட நீளம் பண்பாட்டு படை ஒரு அறைகோல் கொடுப்பது என்று சொன்னால் அதில் கலந்து கொள்வதும் கலந்து கொள்ளாததும் அது அவரவருடைய விருப்பம். ஆனால் பணத்தை வாங்கி கொண்டு பேரணி நடத்துவார்கள், அதிலே நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்று ஒரு தலைவர் அறிக்கை கொடுக்கிறார் என்று சொன்னால் நாம் இப்படிப்பட்ட அறிக்கைகளை உன்னிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கிறது.
டேய் திருமேனி திருமேனி.
ஏன் என்று சொன்னால் அவர்கள் யாருக்கு விட்டுக் கொடுக்கிறார்கள் என்பதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் கடந்த காலங்களிலே இப்படிப்பட்ட திராவிட கட்சிகளுக்கு முட்டுக் கொடுத்தவர்கள் எங்கிருக்கிறார்களே என்று சொல்லவில்லை. உங்களுக்கெல்லாம் கடந்த கால வரலாறு தெரியும். தமிழக சட்டமன்றத்தில் ஒரே உறுப்பினர் பரிதி இளம்வழுதி டவுசரோட விட்டான். எங்க சட்டமன்றத்தில் ஒரே ஆள் டவுசரோட நின்று போராடினாரு. அதுக்கு பிறகு அவர் வேட்டி கட்டுறதை விட்டுட்டாரு, பேண்ட் போட்டுட்டு தான் சட்டமன்றத்துக்குள்ள போவார். ஒரே உறுப்பினர். கருணாநிதி போகவே இல்லை சட்டமன்றத்துக்குள்ள. போனா டவுசரை உருவிடுவாங்க, அம்மனை குண்டியா தான் வரணும் அப்படிங்கிறதுனால கருணாநிதி போகவே இல்லை. கடைசி வரையும் அதுல சட்டமன்றத்துக்குள்ள போகாமே ஒரே சம்பளம் வாங்கின தலைவர் கருணாநிதி தான். இதெல்லாம் தம்பிமார்கள் வந்து திராவிட கட்சியுடைய வரலாறுகளை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அம்மையார் ஐம்பெரும் தலைவர்கள்ல ஒருத்தரா இருந்தாங்க. அம்மையாருடைய நிலவரம் கடைசியில் அந்த கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். அவர்கள் 5 லட்சம் ரூபாய் அன்னைக்கே நிதி திரட்டி கொடுத்திருக்காங்க. கருணாநிதியால் அவமதிக்கப்பட்டு தூக்கி எறியப்பட்டிருக்கிறாங்க. இப்ப எதற்காக இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அது திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, கடந்த காலங்களில் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் ஒரு தெளிவான திட்டத்தை கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள். அதைத்தான் திரும்ப திரும்ப ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இறப்பு வரையும் பாடமாக எடுத்திருக்கிறார்கள். அதுதான் பூவை மூர்த்தியார் அவர்களும் பாடமாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இதுக்குள் எல்லா விஷயமும் இருக்கிறது. நீ இதில் பயணித்து பார், இதை கடைகோடி வரையும் கொண்டே சேரு. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இதை கொண்டு சேரு. ஏன் என்று சொன்னால் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் திரும்பவும் சொன்னார், நான் கம்யூனிஸ்டுக்கு எதிராக தான் நான் அந்த கட்சியை வளர்த்தேன். பாபா சாஹிப் திரும்பவும் சொல்கிறார், நான் காங்கிரசுக்கு எதிராகத்தான் களமாடினேன். இப்படி பல்வேறு கட்சிகளுக்கு எதிராக எதற்காக என்று சொன்னால் எல்லா கட்சிகளுடைய தாக்குதல் என்பதும் இங்கே இருக்கும். ஆனால் இதற்கு எதிராகத்தான் நாங்கள் களமாடினோம் என்று தெளிவாக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு ஒரு தெளிவான திட்டத்தை கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள். அதுதான் திரும்ப ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் திரும்ப திரும்ப தெளிவாக சொன்னார். இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளிடம் நீங்கள் முட்டுக் கொடுத்துக் கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் கடந்த காலங்களில் உங்க ஒப்ப எங்க இருந்தா, உன் தாத்தா எங்க இருந்தான்? திரும்ப திரும்ப ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள் திரும்ப திரும்ப இதுதான் கேட்டாரு. உன் தாத்தா எங்க இருந்தான், உன் அப்பா எங்க இருந்தான், அதுக்கு மாறுதலா நீ மாற்றமான அரசியலை கொடுக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு திரும்ப திரும்ப நீ திமுகவிடமும் அதிமுகவிடமும் காங்கிரசிடமும் மாத்தி மாத்தி கூட்டணி வச்சேனா நீ என்னைக்கு அதிகாரத்துக்கு போவ அப்படிங்கிற கேள்வியை கடைசியா வச்சார். அந்த ஆம்ஸ்ட்ராங் சொன்ன கேள்விகளாக இன்றைக்கு நாம் ஒரு தெளிவாக அந்த இடத்துக்கு தான் திரும்ப வந்துட்டோம். இன்னைக்கு முட்டு கொடுக்கக்கூடிய தலைவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு பேரணி நடத்துவார்கள். நீ அந்த பேரணிக்கு போகக்கூடாது என்று இந்த இளைஞர்களுக்கு கட்டளை இடுகிறார் என்று சொன்னால் உன்னை வழி நடத்துகிறது யார்? நாம் கேட்கக்கூடிய கேள்விகள் தான். உன்னை வழி நடத்துகிறது யார்? உன்னை வழி நடத்துகிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் நீ திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் உன் கட்சியை இணைச்சிக்க. அதை விடுத்துவிட்டு நீ வந்து இந்த இளைஞர்களை தவறான முறையில வழிநடத்துவதற்காக திரும்ப திரும்ப நீ சொல்லுகிறாய், அங்க போய் கூட்டணி வை, இங்க போய் கூட்டணி வை என்று நீ சொல்லுகிறாய். அது சாத்தியமா? ஒரு பொழுதும் சாத்தியம் கிடையாது. அது எப்பொழுதெல்லாம் வெளிப்படுகிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட போராட்டங்கள் நடத்துகின்ற பொழுது அந்த தலைவர்களுடைய சுய ரூபம் என்பது வெளியாகிறது. அதை இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தால் போல் களத்தை அமைக்க வேண்டும். அப்படி தகுந்தால் போல் களத்தை அமைத்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை கீழே வரை கொண்டு சென்றோம் என்று சொன்னால் அதுதான் விடிவுக்கு வழி, வேறு வழியே கிடையாது. ஏன் என்று சொன்னால் திரும்பவும் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், நான் இத்தனை கட்சியையும் தகர்த்தெறிந்து விட்டுதான் பாராளுமன்றத்துக்குள்ளையும் போனேன், கருத்துக்களையும் பரப்புனேன், இந்த மக்களையும் வென்றெடுத்தேன் என்று சொன்னார். ஆக அந்த பாதையெல்லாம் விட்டு நாம் அவரோடு கூட்டணி இவரோடு கூட்டணி என்று மாற்றி மாற்றி கூட்டணி வைத்தோம் என்று சொன்னால் நம்முடைய கொள்கைகள்லாம் சிதறி அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு பின்னால் இளைஞர்களை அணிவகுப்பதற்கு நாமளே காரணமாக இருந்து விடுவோம். ஆகையால் தான் சொல்லுகிறோம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இன்றைக்கு அவர் இருந்த காலம் வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அனைத்து கட்சிகளையும் எதிர்த்து தான் களமாடி இருக்கிறார் என்பது அவருடைய படுகொலை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. ஏன் என்று சொன்னால் இந்த படுகொலையில் அண்ணா திமுக காரணம் இருந்திருக்கிறார், திமுக காரணம் இருந்திருக்கிறார், பாஜக காரணம் இருந்திருக்கிறார். இப்படி சுத்தி வருகின்ற பொழுது அண்ணல் அம்பேத்கர் சொன்னாரல்ல, நான் காங்கிரஸை எதிர்த்து, கம்யூனிஸ்டை எதிர்த்து, நான் திராவிட கட்சிகளை எதிர்த்து நான் அரசியல் செய்தேன். அத்தனை கட்சிகளையும் எதிர்த்து அரசியல் செய்துதான் பாராளுமன்றத்துக்குள்ளே போனேன். நம்முடைய சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இப்படிப்பட்ட கருத்துக்களை நான் கீழே வரை எடுத்துச் சென்றேன் என்று சொன்னார்ல, திரும்பவும் சுத்திக்கிட்டு அதே இடத்துக்கு வந்துட்டோம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பாஜகவை எதிர்த்து, காங்கிரஸை எதிர்த்து, இப்படிப்பட்ட கட்சிகளை எல்லாம் எதிர்த்து அரசியல் செய்ததால் வளர்ச்சியை பிடிக்காத அந்த கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு பட்டியலின தலைவர்கள் நாளைக்கு அதிகாரத்துக்கு வந்து விடுவார்கள். அதிகாரத்துக்கு வந்து விட்டால் நம்முடைய ஊழல்கள் எல்லாம் வெளியாகிவிடும். இவர்கள் சரியான திசையை நோக்கி இந்த தமிழ்நாட்டை அழைத்துக் கொண்டு விடுவார், இந்த தமிழ்நாட்டை சரியான திசையை நோக்கி அழைத்து போய் விடுவார்கள் என்ற பயம், அச்சம் இன்றைக்கு வந்துவிட்டது. ஏனென்று சொன்னால் வடசென்னை என்று சொன்னால் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான்.
அவர் கை நீட்ட திசையிலே இளைஞர்கள் சார சாரையா போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏனென்று ஸ்டாலின் தேர்தல் எண்ணிக்கையில கூட அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க்கு பின்னாடி 200 இளைஞர்கள் வாக்கு கேட்டு சென்றிருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்த்து மிரண்டு போய்விட்டார்கள். அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு பல்வேறு கட்சிகள் ஒன்று சேர்ந்து இவருடைய சித்தாந்தம் எடுத்துச் செல்லப்பட்டால் நாளைக்கு இவர் அதிகாரம் என்பது கைமாறி போய்விடும். இன்றைக்கு பஞ்சாயத்து கைமாறி போய்விட்டது, நாளைக்கு அதிகாரம் கைமாறி போய்விடும் என்று சொல்லிதான் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்கிற ஆதிக்க சாதியால் அனைத்து கட்சியால் ஒரு நெட்வொர்க்கை பயன்படுத்தி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாம் நம்மளை பொறுத்தவரை இழப்பு என்பதை சாதாரணமாக தான். நான் என்றைக்கு அரசியல் களத்துக்கு வந்தோமோ அன்றைக்கு இழப்பு என்பது உண்டு என்பது நமக்கு தெரியும். ஆகையால் தான் நாம் சொல்லுகிறோம், மீண்டும் சொல்லுகிறோம், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் விட்டு சென்ற பணியை தொட்டு செல்வோம். அவர்கள் கொண்ட கொள்கையை நாம் கடைகோடி வரை அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கை விலகாமல் எடுத்துச் செல்வோம். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம். அதுதான் அவர்களுக்கு செய்யக்கூடிய வீர வணக்கமாக இருக்கும் என்பதை அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சியின் சார்பாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை அண்ணன் அவர்களுக்கு அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சியின் சார்பாக வீர வணக்கம்.